வணக்கம் உறவுகளே, இது உங்கள் Avanthi Info சேனல். இன்னைக்கு நம்ம எங்கே போயிருக்கோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஈசா நர்சரி. ஈசா நர்சரியில் இது மதுரையில் எங்கே இருக்குன்னு பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. வாங்க, நான் அந்த இடத்துக்கே உங்களை கூட்டு போகிறேன். இந்த இடம் எங்கன்னா மதுரையிலிருந்து மேலக்கால் போகும்ல, அந்த ரூட்டில் இருக்க ஏரோபிண்டா மீரா ஸ்கூல், யூனிவர்சல் ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல தான் இந்த ஈசா நர்சரி அமைஞ்சிருக்கு. இந்த ஈசா நர்சரியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, டிம்பர் வுட்டு மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு மூன்று ரூபாயில் கிடைக்கும். பழ மரங்கள் ஏழு ரூபாய்க்கு கிடைக்கும். ஆனால் சைஸ் வந்து ஒன்றரை அடி டு ரெண்டு அடி இருக்கும். வாங்க இப்போ உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு என்னென்ன செடி இன்னைக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மதுரைக்காரங்க அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிட்டு அவைலபிள் என்ன இருக்குன்னு கேட்டுட்டு உள்ளே வரலாம். மதுரை மாவட்டமாக இருந்தாலும் சரி, தேனி மாவட்டமாக இருந்தாலும் சரி, விருதுநகராக இருந்தாலும் சரி, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிட்டு உள்ளே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஏக்கர் பரப்பளவுற இந்த ஈசா நர்சரி கார்டன் அமைஞ்சிருக்கு. நம்ம போன உடனே வாங்குற மாதிரி இருக்குங்க. இதில் பாருங்க, சந்தன மரம் இப்போ ஸ்டாக் ரெடியாக இருக்குது. சந்தனக்கண்டு. இது வந்து பலா, நாட்டு பலா தாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே நாடு தான். இந்த மூணாவது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பலா மரமும் சந்தன மரமுமா இருக்குது. இந்த சைடு லெஃப்ட் சைடு ஃபுல்லாக டிம்பர் வுட் மரமாக இருக்குங்க. இது வந்து மஞ்சக்கடம்பு. மஞ்சக்கடம்பு ஓரளவு நல்லா ஹைட்டாக இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி நமக்கும் கொடுக்குறாங்க. எங்கள் அவந்தி பாப்பா வாங்கப்பா வாங்குவோம் அப்படின்ட்டுருச்சு. சரின்ட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குவோம். உள்ளே நல்லா பச்சை பசேன்னு இருக்குங்க. மொதல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள துவரிமான் அப்படின்ற இடத்துல இருந்துச்சு. இப்போ துவரிமானை தாண்டி பைபாஸ் தாண்டுறோம்ல, அந்த பைபாஸை தாண்டி அமைஞ்சிருக்கு இந்த இடம். இது நம்ம தேக்கு, எல்லாமே நாட்டு தேக்கு தான், வேற எந்த வெரைட்டியும் கிடையாது. ஃபுல்லாகவே இங்கே நாடு தான். நான் ஈசா போயிருந்தப்போ ஒரு அம்மாட்ட நான் பேசினேன். ஏம்மா பழ மரங்கள்லாம் என்னைக்கு நம்மளுக்கு பழம் கொடுக்குறது அப்படின்னுச்சு. ஏன்பா நமக்காகவா வாழ்கிறோம், நம்ம ஃபுல்லாக பேரம்பேத்திக்கு தானப்பா வாழ்கிறோம், அவங்க சாப்பிட்டு போட்டுமே அப்படின்னாங்க. ரொம்ப டச்சிங்கோட இருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாக வந்து நம்ம வந்து கொய்யாவில் பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க்கு, நெல்லிக்காயில் பயங்கரமாக அட்வான்ஸாக நம்ம போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த அம்மா சொன்ன அந்த வார்த்தை ரொம்ப பாதிச்சிச்சு.
பா, இப்ப கேமரால வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆ நிறைய வெரைட்டி இருக்குங்க.
இது வச்சு எடுத்து.
தேக்கு, மகோகனி. இந்த மரம் பார்த்தீங்கன்னா இந்த இது கொஞ்சம் தான் இருந்தது.
முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அங்கே தோரிமானில் இருக்கப்ப மூலிகை செடிகள் நிறைய வச்சுருப்பாங்க. என்னென்ன தமிழில் சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துகிற எல்லா மூலிகை செடியும் இங்கே இருக்கும். ஆனால் இப்போ இந்த இடத்துல இல்லை. இப்போ ரெடிலியே அவைலபிள் பார்த்தீங்கன்னா சந்தன மரம் இருக்குது, தேக்கு இருக்குது, மகோக்கனி இருக்குது. இது இந்தியன் மகோக்கனி தாங்க, ஆப்பிரிக்கன் மகோக்கனி கிடையாது. நம்ம ஒரு இரநூறு கண்டு வாங்கலாம் அப்படின்ட்டு நம்ம காரை எடுத்துகிட்டு போயிட்டோம். போயிட்டு அள்ளி போட்டுவிட்டு திரும்ப நட்டு விடுவோம். இங்கே போகிறப்ப நம்ம ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வரணுங்க.
இன்னும் அங்கே இருக்குப்பா.
ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வந்தால் தான் ஆதார் நம்பர் நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு செடி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. டிம்பர் மண்டம் மரம் ஃபுல்லாக மூணு ரூபா, பழ மரங்கள் வந்து ஏழு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இங்கே பெண்கள் வேலை பார்க்குறாங்க, ரொம்ப நல்லா சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஆனால் வந்து ரேண்டமாக எடுக்காதீங்க, வரிசை பிரகாரம் எடுங்க அப்படின்ட்டு நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. நம்மளுக்கும் அதே மாதிரி தான் வரிசை பிரகாரம் தான் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு நம்ம வண்டியில் அப்படியே லோட் பண்ணுவோம்.
கீழே வா.
லோட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வாங்க அப்படியே நம்ம கொஞ்சம் தூரம் போயிட்டு பல வெரைட்டி என்ன மரங்கள் இப்போ ரெடிலி என்ன அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மக்களே, ஈசா நர்சரி மையம் நிறையா பேர்த்துக்கு தெரியல. நான் லொக்கேஷனோட போட்டுறேன், டெஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் கொடுத்துட்றேன்.
குட்டி பிடிச்சிக்கப்பா அதை.
நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிட்டு என்னென்ன அவைலபிளாக இருக்குதுன்னு கேட்டுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வெளியூர்லேருந்து வர்றப்ப இன்கேஸ் மேலூர்லேருந்து வருவாங்க, கொட்டாம்பட்டியிலேருந்து வருவாங்க, நத்தத்துலேருந்து கூட வருவாங்க. வர்றப்ப கேட்டுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கொய்யா மரம் தாங்க இப்போதைக்கு ரெடிலே அவைலபிள். நாட்டு கொய்யா பூரா அங்கே பாருங்க, ஏழு ரூபாயில தான் ஸ்டார்ட் ஆகுது. கொய்யா இருக்குது. நெல்லி இருக்குது பாருங்க, அது ஒரு ஐநூறு கண்டுக்கு மேலே இருக்குங்க. எல்லாம் கேட்டுக்குங்க. ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா அள்ளிட்டு போயிடலாம். அதுக்கேற்ற மாதிரி வண்டி கொண்டு வந்துருங்க, ஆதார் கார்டு கொண்டு வந்துருங்க, அமௌண்ட்டு கொண்டு வந்துருங்க. இந்த மரத்தை பாருங்களேன், ஆனால் சின்ன சின்னதாக இருக்குங்க. விளாம்பழம், விளாம்பழம். இது எலுமிச்சை, நாட்டு எலுமிச்சை.
கொய்யா நிறையா இருக்குது, நாட்டு கொய்யா தான், எலுமிச்சை இருக்குது. இது நான் வந்து முன்னாடி போயிட்டு அப்படியே ரிட்டன் வர்றேன். ஆனால் நீங்கள் வர்றப்ப பார்க்கக்கூடிய ஒரு இடம் இந்த இடம் தாங்க இருக்கும். இந்த இடத்துல என்னென்ன செடி அவைலபிளாக இருக்கோ அதில் ஃபுல்லாக சாம்பிள் வச்சுருக்காங்க. நீங்கள் உள்ளே போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த இடத்துல இருக்கிற பீசஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே இந்த பீசஸ் தான் உள்ளே இருக்கும். அவைலபிள் பீசஸ் மட்டும் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. அதாவது இப்போ கொய்யானா கொய்யா அங்கே நிறையா இருக்கும். இப்போ இங்கே ஒரு பத்து செடி மட்டும் சாம்பிளுக்கு வச்சுருக்காங்க. வர்றப்ப பார்த்துட்டு வந்துடலாம். நம்மளும் ஒரு இரநூறு மரம் இரநூறு கண்டை ஏற்றிக்கிட்டு நம்மளும் கிளம்ப ஆரம்பித்தோம். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஈசாயாவை பற்றி ஒரு பதிவு பண்ணியிருந்தேன், இது ரெண்டாவது பதிவு. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள் உறவுகளே, மற்றவங்களுக்கு தெரியும்.